ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் எப்பயுமே ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துருந்துட்டு போவோம். அது வந்து ஒரு ரோடு. அந்த சாலையோட ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு செடி ஒன்று நிற்கிது. இந்த செடி இருக்கு இல்லையா, இந்த செடியோட பேர் காட்டுக்கொள்ளு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காட்டுக்கொள்ளோட அறிவியல் பேர் வந்து சென்னா டோரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காட்டுக்கொள்ளு செடி இருக்குல்ல, இது வந்து இதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது வந்து மஞ்சள் கலரில் வந்து பூ பூக்கும். இதோ இதோட விதைகள் இருக்கு இல்லையா, இது வந்து பச்சை நிறத்தில் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி கருப்பு கலரில் ஆயிரும். அதுக்குள்ளே தான் விதை வந்து இருக்கும். இது வந்து ஒரு காய், அதுக்குள்ளே வந்து விதை வந்து இருக்கும். இந்த விதை இருக்குல்ல, இந்த விதைக்கு மருத்துவ பலன்கள் வந்து இருக்குது. இந்த விதையை மெதுவாக எடுத்து அதை அப்படியே லைட்டாக சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து அதை அரைச்சி பொடி பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியோட இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை நீங்கள் எடுத்து அரைச்சி உங்களோட சருமத்தில் உங்களோட முகத்தில் பூசினீங்க அப்படின்னா சரும பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய அந்த சொறி சிரங்கு, படர்தாமரை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரியும் சித்த மருத்துவ புத்தகத்தில் வந்து போட்டிருக்கு. ஸோ யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை வந்து பயன்படுத்திக்கிங்க. இதுக்கு ஆதாரமாக அந்த சித்த மருத்துவத்தில் போட்டிருக்க பயனை நான் இந்த இடத்துல வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறங்க. இப்படி நம்மளை சுற்றி சாலை ஓரங்களையும் சரி, நம்மளை சுற்றியும் சரி, இந்த நிலப்பரப்பில் ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து இருக்குது. அதை நம்ம வந்து மேக்சிமம் பயன்படுத்தாமலே விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான மூலிகைகளை வந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். இது மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான ஏகப்பட்ட தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பாய். ஸோ மக்களே, இந்த செடியை சரியாக பார்க்காதவங்க இதை பார்த்துக்குங்க. இந்த வீடியோட கடைசியில் நான் இதை வந்து இணைச்சிருக்கேன். இந்த செடி சாலை ஓரத்தில் நிற்கும். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு கொழிஞ்சு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட விதைகள் இப்படி தான் இருக்கும். பூ வந்து அந்த இருக்கு பாருங்கள், மஞ்சள் கலரில் அழகாக இந்த மாதிரி இருக்கும். ஸோ என்ன தான் இருந்தாலுமே நீங்கள் இதை வந்து நல்ல சித்த மருத்துவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த செடி தானா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பயன்படுத்துங்க.